Welcome to Shree tamil kathai neram. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பெண் மக்களால் பெருமை. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் சுந்தரபாண்டியன் என்ற ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள், முருகன், குமார். இருவரும் நல்ல பிள்ளைகளாக வளர்ந்து வந்தனர். தகப்பன் சொல்லுக்கு மறுபேச்சே கிடையாது. மூத்த மகனுக்கு பக்கத்து ஊரில் ஒரு பணக்கார பெண் மருமகளாக வந்தாள். அவள் பெயர் சுந்தரி. அவள் பணத்தை வைத்து யாரையும் எடை போடுவாள். குமார் வயலில் கூலி வேலை செய்யும் கண்ணகி என்ற பெண் தற்கொலை முயற்சியில் ஈடுபட விடாமல் தடுத்து அவளையே கல்யாணம் செய்து கொண்டார். நற்குணமுள்ள பெண், ஏழை குடும்பம். சுந்தரேஸ்வரன் பரந்த மனதுடன் கண்ணகியை மருமகளாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் சுந்தரியோ கூலிக்காரியுடன் எப்படி ஒரே வீட்டில் வாழ முடியும் என்று கண்ணகியை அவமானப்படுத்தினாள். கண்ணகி எல்லா அவமானத்தையும் பொறுத்து கொள்வாள். பதிலே பேச மாட்டாள். நல்ல ருசியாக சமைப்பாள். கணவருக்கும் மாமனாருக்கும் தகுந்த மரியாதை கொடுத்து வருவாள். சுந்தரேஸ்வரன் இரண்டு மருமகள்களையும் சமமாகவே நடத்துவார். மூத்தவளின் பெருமை மேலும் அதிகரிக்க அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. கண்ணகிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. கண்ணகிக்கு மேலும் இரண்டாவது பெண் குழந்தை பிறந்தது. அதனால் சுந்தரி பெருமையுடன் ஆனை ஒரு குட்டிதான் போடும், பன்றிதான் பல குட்டிகள் போடும் என மற்றவர்களிடம் பெருமை அடிப்பாள். முருகனின் மகன் நாலு வயது இருக்கும் போதே கண்ணகியின் குழந்தைகளை அடிப்பான், கிள்ளி விடுவான். மிகவும் செல்லமாக அவன் வளர்க்கப்பட்டதால் அவனை எதுவும் சொல்ல முடியாது. பொறுத்து பொறுத்து பார்த்த கண்ணகி ஒரு நாள் மாமனாரின் காலில் விழுந்து அழுதாள். எங்களுக்கு தனியாக ஒரு குடிசை வீடு கூட போதும், எங்களை அனுப்பிவிடுங்கள். சுந்தரேஸ்வரன் பார்த்தார். அவருக்கென ஒரு காலத்தில் ஊர் எல்லையில் ஒரு மாட்டுத் தொழுவம் இருந்தது. அது தற்போது வெறுமையாகத்தான் இருந்தது. அதில் ஒரு ஓட்டு வீடு கட்டினார். தேவையான எல்லா வசதிகளும் செய்து கொடுத்தார். குமார் மனைவி மக்களுடன் குடியேறினார். சுந்தரேஸ்வரருக்கு அன்றிலிருந்து பிரச்சனை ஆரம்பமானது. மூத்த மகன் வீட்டில் ஒரு வாரமும் இளைய மகன் வீட்டில் ஒரு வாரமும் என பலர் எளிதாக முடிவு கூறினர். மூத்த மருமகளுக்கு சமைக்கவும் தெரியாது, மனமும் இராது. இளைய மருமகளிடம் சொல்லி வருத்தப்பட்டார். அதற்கு என்ன மாமா, நீங்கள் பெயர் அளவுக்கு ஒரு வாரம் அங்கே இருங்கள், நானே சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறேன். அவரது பிரச்சனையும் ஓய்ந்தது. இரண்டு பிள்ளைகளுக்கும் ஐந்து ஐந்து ஏக்கர் என நிலத்தை பிரித்து கொடுத்தார். கிணற்றில் ஒரு வாரம் மூத்த மகனும் ஒரு வாரம் இளைய மகனும் என தண்ணீரும் பங்கீடு செய்து பத்திரம் எழுதிவிட்டார். ஆனால் மூத்த மகனின் மனைவி கிணற்றை காலியாக விட்டுத்தான் அடுத்தவரிடம் ஒப்படைப்பாள். அவர் மகன் சந்திரன் வேண்டுமென்று இரவு முழுவதும் நீரை காலியாக்கி விடுவான். இளையவனுக்கு அதனால் ஒரு வருடம் பாதி நெல் தீய்ந்துவிட்டது.
ஆனால் இரண்டு பெண் மக்களும் நன்கு படித்தனர். அம்மா இரண்டு பால் மாடுகளை கவனித்து வளர்த்தாள். அதனால் தினம் பதினைந்து லிட்டர் பால் கிடைக்கும். சுத்தமான நீர் விடாத பால் பிள்ளைகளே பல வாடிக்கையாளர் வீடுகளில் கொண்டு போய் கொடுப்பார்கள். பிள்ளைகள் நன்கு படித்து வளர்ந்ததால் ஆசிரியர்கள் அனைவருக்கும் அவர்களை பிடிக்கும். மூத்த மகள் வெண்ணிலா பத்தாம் வகுப்பு படிக்கும்போது பெங்களூருக்கு உல்லாச பயணம் பள்ளியிலிருந்து கூட்டிச் சென்றனர். சுந்தரியும் சென்றிருந்தாள். அங்கு மலர் அங்காடியில் பல வண்ண மலர்களும் அவளை கவர்ந்தன. அவற்றுள் அடுக்கு சம்பங்கி விதைக்கிழங்குகளை வாங்கி வந்தாள். அவற்றை மூன்று தொட்டிகளில் நட்டாள். விரைவில் அவை வளர்ந்தன. ஒரு சில வாரங்களில் நீல மடல்கள் விட்டு மொட்டுக்கள் அரும்பின. வீட்டில் அனைவரும் அப்பூக்களை ரசித்தனர். விதைக்கிழங்கு பையில் அவை கிடைக்கும் இடம் மற்றும் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருந்தது. பெங்களூரில் ஒரு மடலை இருபது ரூபாய்க்கு வாங்கிக் கொள்வதாகவும் குறிப்பு இருந்தது. இரவு சாப்பிடும் பொழுது வெண்ணிலா அப்பாவிடம் அதை பற்றி குறிப்பிட்டாள். பூ விற்பனையாளர்களே விதைக்கிழங்கும் தருவதாகவும் பூக்களை வாங்கிக் கொள்வதாகவும் குறிப்பிட்டிருந்ததை சுட்டிக்காட்டினாள். அப்பா, நெல்லுக்கு அதிக தண்ணீர் தேவை. இந்த சம்பங்கிக்கு அவ்வளவு தண்ணீர் தேவையில்லை. ஒரு ஏக்கரில் இப்பூ வகைதான் போட்டு பார்ப்போம். அப்பாவும் அந்த பூ விற்பனையாளர்களிடம் தொலைபேசியில் விசாரித்தார். விவரம் திருப்தியாக இருந்தது. ஒரு ஏக்கருக்கு வேண்டிய சம்பங்கி கிழங்குகளை இரண்டு பணியாட்கள் கொண்டு வந்து அதற்குரிய தொகையினை வாங்கிச் சென்றனர். நிலத்தை பக்குவமாக உழுது அவர்கள் காட்டிய அளவின்படி இடம் விட்டு ஆழமாக தோண்டி கிழங்குகளை நட்டனர். அந்த ஊர் வேலையாட்களுக்கு அந்த விவரம் தெரியவில்லை. முருகனும் மூன்று பெண்களுமே நட ஆரம்பித்தனர். மூத்தவரின் மகள் நண்பர்களுடன் வந்து அவர்களை கிண்டல் பண்ணினான். பிள்ளைகள் யாருமே அவனை சட்டை பண்ணி கொள்ளவில்லை. அவன் ஒழுங்கா படிக்கவும் இல்லை, பள்ளிக்கூடம் செல்வதையும் நிறுத்திவிட்டான். கெட்ட சகவாசிகளுடன் சேர்ந்து பல கெட்ட நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டவனை பார்த்து நாமும் பயப்படக்கூடாது. ஆனைக்குட்டி மதம் பிடித்து திரியுது என்று சொல்லி தங்கைமாருக்கு தைரியம் சொன்னாள் அம்மா. சம்பங்கிக்கு நெல் அளவு தண்ணீர் தேவைப்படவில்லை. ஒரு வாரத்தில் எல்லா கிழங்குகளும் துளிர்விட்டன. பச்சை பசேல் என்று வயல்களை பார்க்க அழகாக இருந்தது. சில மாதங்களில் மடல்கள் விட்டன. அனைவருக்கும் மகிழ்ச்சி. சந்திரன் தன் கூட்டாளிகளுடன் வந்து அவற்றை அழித்து விடலாம் என்ற அச்சமும் எழுந்தது. அதனால் இரவும் பகலும் காவலுக்கு ஆள் போட்டனர். தொலைபேசியில் தகவல் தெரிவிக்க பூ வியாபாரிகள் வந்தனர். நீல நீல அட்டை பெட்டிகளில் பூ மடல்களை பக்குவமாக அடுக்கினர். அன்று மட்டுமே நூறு மடல்கள் வெட்டப்பட்டன. கையில் உடனே இரண்டாயிரம் ரூபாயை கொடுத்தனர். அடுத்த வாரமும் அவர்களே வந்து மேலும் இருநூறு மடல்களை வெட்டி சென்றனர். அவர்கள் கணக்கு போட்டு பார்த்ததில் நெல்லை விட பல மடங்கு லாபம் கிடைத்தது. ஒரு தடவை நட்டுவிட்டால் பல வருடங்கள் பூக்கள் கிடைத்தன.
வெண்ணிலாவும் நன்கு படித்து மாவட்டத்தில் முதன்மையான மதிப்பெண்கள் எடுத்ததால் பலராலும் பாராட்டப்பட்டாள். ஆனால் சுந்தரியின் பிள்ளையோ அப்பாவின் சொத்துக்கள் அனைத்தையும் கெட்ட பழக்கங்களால் இழந்து நின்றான். வெண்ணிலாவும் தங்கையும் பட்டப்படிப்பை முடித்து நல்ல வேலையில் அமர்ந்தனர். உண்மையான உழைப்புக்கு என்றுமே பலன் உண்டு என்று அறிந்து அனைவரும் ஊர்மெச்ச வாழ்ந்தனர். பெண் மக்களால் முருகன் குடும்பம் பெருமையுற்றது. இந்த மாதிரி கதைகளை கேட்க நம்ம Shree tamil kathai neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.